ஹே காய்ஸ், இந்த வீடியோல என்னைய மறைச்சிட்டு இருக்கிற ஜெப்ரானிக்ஸோட ஜெப் ஜூக் பார் 5500 அப்படின்ற 200 what sound பாரை பத்தி தான் பார்க்க போறோம். இதனோட ஹைலைட்டே இது ஒரு கம்மி பிரைஸ்ல வர சவுண்ட் பார், தாறுமாறான அவுட்புட் இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் பாக்ஸ். இதை தூக்குனீங்கன்னா சவுண்ட் பார் இந்த மாதிரி இருக்கும். சவுண்ட் பாரை ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் எப்படி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங்ல என்ன வந்துருது அப்படின்றத ஷேர் பண்ணிடுறேன். அன்பாக்சிங் பண்ணோன்னே நமக்கு வர்றது ஃபர்ஸ்ட் இந்த சவுண்ட் பார், இது தவிர இந்த சப்வூஃபர், இது எல்லாத்துக்கும் மேல நமக்கு வர்றது மெயினா இந்த ரிமோட். இது தவிர ஒரு ஆக்ஸ் கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பாக்சிங்ல இதுதான் டிசைன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இது ஒரு கிளாசி டிசைன். ஸோ கிளாசி டிசைன் அப்படின்றதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. முன்னாடியே ஒரு மெஷ் கொடுத்துருக்காங்க. குறிப்பா ஒரு ரவுண்டட் கார்னரை டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படி டிசைன் இருந்ததுன்னா துடைக்கிறது வைக்கிறது கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த பட்டன்ஸ். ஸோ பட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிளாவே கொடுத்துட்டாங்க. மொத்தமே நான் பார்த்த வரைக்கும் 3 பட்டன் தான். ஆன் ஆஃப், அப்புறம் volume plus, volume minus. So இந்த ஆன் ஆஃபை லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆஃப் ஆகிற மாதிரியும், அதே மாதிரி நம்ம வந்து கண்ட்ரோல்ஸ்க்கு இதே யூஸ் பண்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ பிரச்சனையே கிடையாது. அடுத்து இதுல இருக்க கனெக்டிவிட்டி போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது HDMI ARC இருக்குது, ஆக்ஸ் இருக்குது, USB இருக்குது. ஸோ இது 3 தான் கனெக்டிவிட்டி போர்ட். அது தவிர ப்ளூடூத் 5.1 கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்மளால டிவி, மொபைல் போல எதுலனாலும் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அடுத்து இந்த சவுண்ட் பாருக்கு வருவோம். ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர்ட் சவுண்ட் பார். ஸோ இந்த ஒயரை நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கிற போர்ட்லேயே, சப்வூஃபருக்கான போர்ட்லேயே கனெக்ட் பண்ணிக்க முடியும். இதனோட டிசைன் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் வர மாதிரியான ஒரே டிசைன் தான். ஸோ இங்க சைட்ல சவுண்ட் பார் இருக்குது, அதுக்கான வெண்ட் இந்த பக்கம் இருக்குதுங்க. குவாலிட்டி நல்லாவே இருக்குது. அடுத்து டிரைவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த சவுண்ட் பார்ல மொத்தம் 2 டிரைவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே வந்து 2.5 இன்ச்சஸ் டிரைவர்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டிரைவர்ஸோட அவுட்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் 45 வாட்டும் இன்னொரு டிரைவர் 45 வாட்டும் கொடுக்கும். டோட்டலாக நமக்கு வந்து 90 வாட்கான அவுட்புட் கிடைக்கும். இதே மாதிரி இந்த சப்வூஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சஸ் சப்வூஃபர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டிரைவர்ஸ் அவுட்புட் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அதை வந்து சவுண்ட் குவாலிட்டி பற்றி பேசும்போது பார்க்கலாம். இது தவிர டிசைன்ல ரொம்ப முக்கியமா பேச வேண்டியது இந்த சவுண்ட் பாரை நம்மளால வால் மவுண்ட் பண்ண முடியும். ஸோ வால் மவுண்ட்கான 2 ஸ்க்ரூஸை நமக்கு கவர்லேயே தந்துடுறாங்க. அது அங்கங்க ஷேக் ஆகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுல யூஸ் பண்ற ஸ்டிக்கரையும் நமக்கு கவர்லேயே தந்துடுறாங்க. ஸோ அதனால நீங்க எங்க வேணாலும், குறிப்பா உங்க டிவி கீழே வால் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சவுண்ட் பாரை ஈஸியா வால் மவுண்ட் பண்ண முடியும். ஆனா இது ஒரு ஒயர்ட் சப்வூஃபர் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த சப்வூஃபர்ல இருந்து நமக்கு 110 வாட்ஸ் வரும். ஸோ டோட்டலா 90 + 110 சேர்ந்து 200 வாட்ஸ்க்கான அவுட்புட் வருது. சவுண்ட் குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒரு சவுண்ட் பாரை நம்ம சவுண்ட் குவாலிட்டிக்காக தான் வாங்க போறோம். நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு சவுண்ட் அவுட்புட் எப்படி இருந்தது அப்படின்றத நான் ஷேர் பண்ணிடுறேன். எப்பவும் அதுதான் ஜெப்ரானிக்ஸோட சவுண்ட் அவுட்புட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு அவுட்புட் இருக்கும். குறிப்பாக வாய்ஸ்ல உள்ள வோக்கல்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல செப்பரேஷன்ஸ் இருக்கும். மியூசிக்கோட மெர்ஜ் ஆகாம தெளிவாக நம்ம காதுக்கு வந்து சேரும். ஸோ அந்த மாதிரியான கிளியரான சவுண்டை இந்த சவுண்ட் பார்லையும் பார்த்தேன். இது தவிர சப்வூஃபர். ஸோ இது வந்து ஒரு 110 what subwoofer அப்படின்றதுனால பேஸ் விழுறது ரொம்ப நல்லா தெரியுது.
இதுக்கு முன்னாடி நம்ம ரிவ்யூ பண்ண சப்வூஃபர் நீங்க பார்க்கலனா லிங்க் ஐ பட்டன்ல இருக்கு. இதை நான் தெளிவா சொல்லியிருப்பேன். நீங்க வந்து ஒரு ஹோம் தியேட்டர் அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க. ஆனா கண்டிப்பா டிவி சவுண்டை என்ஹான்ஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல பஞ்சியான பேஸோட ஒரு நல்ல சவுண்ட் பாரா இருக்கும் அப்படின்றது. இந்த சவுண்ட் பார் வீடியோ இன்னும் பார்க்கலனா லிங்க் ஐ பட்டன்ல அப்புறம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஆனா இது இன்னமும் மேல போயிருச்சு. ஸோ மேல போயிட்டு ஒரு நல்ல பேஸோட ஒரு நல்ல சவுண்ட் அவுட்புட் தரக்கூடிய ஒரு சவுண்ட் பாரா இது இருக்கும். குறிப்பா இந்த பிரைஸ்ல பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு தரமான டீல் அப்படின்னு தான் தோணுச்சு. எப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு பாட்டு கேட்கிறோம் அப்படின்னா நம்ம யூட்டிலைசர் மோட் 4 யூட்டிலைசர் மோட் செட்டிங்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு தேவையான மாதிரி செட் பண்ணிக்க முடியுது. ஒரு வேளை நமக்கு பேஸ் அதிகம் தேவைப்படுது அப்படின்னா தனியா பேஸை மட்டும் ரிமோட்டை யூஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பேஸ் ரொம்ப நல்ல பேஸோட ஒரு தேவையான வால்யூமோட இருந்தது. ஆனா பிரச்சனையா இருந்தது என்னன்னா இந்த சவுண்ட் பாரோட வால்யூம் இங்க அதிகபட்சமா 32 வரைக்கும் போகலாம். ஃபுல் சவுண்ட் வைக்கும்போது கொஞ்சம் ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து நல்லா இல்லை. இதுவே நீங்க வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சவுண்ட் வைக்கும்போது சவுண்ட் அவுட்புட் ரொம்பவே நல்லா இருக்கு. அதனால இதை வாங்குறீங்க அப்படின்றப்போ ரொம்ப ஃபுல் சவுண்டுக்கு எடுத்துட்டு போகாதீங்க. அடுத்து எந்த அளவு ரூம் கவர் பண்ணுது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். என்னோட ஹால் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20க்கு 16, ரொம்ப பெரிய ஹால் தான். ஸோ இதுலேயே வந்து இந்த சவுண்ட் பாரால ஒரு நல்ல சவுண்ட் அவுட்புட் தர முடிஞ்சுது. ஸோ உங்க ஹால் இன்னமும் சின்னதா இருக்கு அப்படின்ற பட்சத்துல பேஸ் இன்னமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி சவுண்ட் அவுட்புட்டுமே உங்களுக்கு கேட்கறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா பக்கத்துல வந்துடும் உங்களுக்கு சவுண்டு. ஸோ அதனால இன்னுமே நல்லா இருக்குங்க. இதுவே மூவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் தான் இதுக்கு ஹைலைட்டு. ஸோ இந்த சப்வூஃபர் அதுக்கான வேலையை பக்காவாக செய்யறதுனால மூவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு 5000 ரூபாய் ப்ரைஸ்ல ஒரு 5.1 ஹோம் தியேட்டர் வாங்குறீங்க அப்படின்னா அதை விட எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்து வர சவுண்ட் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. சாங் கேட்கறதுக்கா இருக்கட்டும், மூவி பார்க்கறதுக்கா இருக்கட்டும், கேம் பிளே பண்றதா இருக்கட்டும், இந்த சவுண்ட் பார் பக்காவா செட் ஆகும். அடுத்து இந்த ரிமோட்டை பத்தி சொல்லணும்னா ஒரு சவுண்ட் பாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ஒரு ரிமோட். இது தவிர இந்த சவுண்ட் பார்ல ஒரு LCD டிஸ்பிளேயும் இருக்கு. ஸோ இதனால நமக்கு எவ்வளவு சவுண்ட்ல வச்சிருக்கோம், எதை அதிகப்படுத்தணும், அதாவது பேஸ் அதிகப்படுத்தணுமா, ட்ரபிள் அதிகப்படுத்தணுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கவும் முடியுது. ஸோ இது எல்லாத்தையும் தெளிவா ட்ராக் பண்ணவும் முடியுது. ஒரு குட்டி டிஸ்பிளே இருந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிஸ்பிளேயா இருக்கு. சரி, ஓவராலா இந்த சவுண்ட் பார் யாருக்கு செட் ஆகும்? கண்டிப்பா நீங்க ஒரு ஹை எண்ட் ஹோம் தியேட்டர் அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது செட் ஆகாது. ஆனா என்னோட ஹாலுக்கு டிவியோட சவுண்டை இன்னும் அதிகப்படுத்தி ஒரு குட்டி தியேட்டர் ஃபீல்ட்ல படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சவுண்ட் பார் செட் ஆகும். தியேட்டர்ல நமக்கு சரௌண்ட்லாம் இருக்கும். ஆனா இது ஃப்ரண்ட்ல இருந்து வர சவுண்ட் மட்டும்தான். ஸோ எல்லாருமே வந்து அந்த சரவுண்ட் அது வேணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டீங்க. குட்டி பட்ஜெட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பெட்டரான பேஸோட சவுண்ட் இருந்தா நல்லா இருக்கும்னு தான் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா இது செட் ஆகுங்க. உங்களுக்காக ஒரு குட்டி ஆடியோ டெஸ்ட். ஸோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்பவும் சொல்லிக்கிறேன், இந்த மைக்லேருந்து வர அவுட்புட்டையும் உங்க செல்லேருந்து வர அவுட்புட்டையும் தான் நீங்க கேட்குறீங்க. ஸோ இதனோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம நேர்ல பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, இப்போ பிரைஸ் பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ பிரைஸ் முன்னாடி நான் சொல்லிட்டேன், 5500 ரூபாய் அல்லது 5700 ரூபாய் பிரைஸ்ல எப்பவும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிளிப்கார்ட்ல அவைலபிளா இருக்கு. இதனோட எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி பயப்படாதீங்க. ரெகுலராகவே நம்ம பார்க்குற பிரைஸ் 5700 ரூபாய். அந்த பிரைசிங்க்கு இது ஒர்த்து தான். சரி, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோஸ்ல நம்ம மெயினாக பார்க்குறது இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல ஒரு நல்ல சவுண்ட் அவுட்புட்டோட ஒரு சூப்பரான பேஸோட இந்த சவுண்ட் பார் வருது. இது தவிர இதுல இருக்க கனெக்டிவிட்டி போர்ட்ஸ், தேவையான எல்லா கனெக்டிவிட்டி போர்ட்ஸும் இருக்கு. குறிப்பா ஆக்ஸ் கூட இருக்கிறதுனால ஆக்ஸ் கேபிளும் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இது தவிர அதை கொடுத்துருக்க ரிமோட், இங்க கொஞ்சம் ஹை பிரைஸ்ல நீங்க சவுண்ட் பார் வாங்குனீங்கன்னா என்னென்னலாம் வருமோ எல்லாமே இந்த ரிமோட்லயும் இருக்கு. 5.1 விர்ச்சுவல் சவுண்ட் வரைக்கும் இருக்கு. ஸோ அது பெருசா யூஸ் ஆகாட்டியும் அது இருக்கு அப்படின்றத சொல்லிக்கிறேன். இது தவிர இதுல ஒரு டிஸ்பிளேயும் கொடுத்துருக்காங்க. கம்மி பிரைஸ்ல டிஸ்பிளே கொடுத்தது ஒரு நல்ல விஷயம். இங்க கான்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா டால்பி அட்மாஸ் இல்ல. ஸோ கண்டிப்பா பெரிய பெரிய ஹோம் தியேட்டர்ஸ்லேயும் டால்பி அட்மாஸ் அப்படின்னு சும்மா சொல்லி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை இதுல எதிர்பார்க்க முடியாது. இவ்வளவு தாங்க இந்த சவுண்ட் பாரை நான் யூஸ் பண்ணதை வச்சு எப்படி இருந்தது, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத தெளிவா ஷேர் பண்ணிருக்கேன். வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ராடக்ட் லிங்கை கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை பாக்குறேன்.